18 சித்தர்களில் முக்கியமான சித்தர் பார்த்தீங்கன்னா கோரக்கர் சித்தர். jeevasamaathi நிறைய இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் முக்கியமானது வடக்கு பொய்கைநல்லூர், அதாவது வேளாங்கண்ணிக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையில இருக்க வடக்கு பொய்கைநல்லூர். இது கோரக்கர் சித்தர் பார்த்தீங்கன்னா தாயின் கருவறையில் பிறக்கலையாம். அதுக்கு பதிலாக மச்சமுனிகிட்ட போயிட்டு கோரக்க சித்தரோட தாய் கோரிக்கை வச்சுருக்காங்க, எனக்கு குழந்தை இல்லை அப்படின்ட்டு, வரம் கொடுங்க அப்படின்ட்டு. அவர் வந்து சொல்லியிருக்காரு, மச்சமுனி சொல்லியிருக்காரு, நீ விபூதியை சாப்பிடு அப்படின்ட்டு கொடுத்துருக்காரு. அந்த விபூதியை கோரக்க சித்தரோட அம்மா வந்து சாப்பிடாம ஒரு அடுப்பில் போட்டாங்க. அதை போட்ட பிறகு ஒரு வருஷம் 1.5 வருஷம் கழித்து திரும்ப மச்சமுனிகிட்ட போய் கேட்குறாங்க, எனக்கு குழந்தையே பிறக்கலை அப்படின்ட்டு. அப்போ அதுக்கு மச்சமுனி என்ன பண்ணார்னா, எந்த அடுப்பில் அவங்க அம்மா விபூதியை போட்டாங்களோ அந்த அடுப்பில் போயிட்டு கோரக்கா எழுந்து வா அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே கோரக்கர் வந்து 1.5 வயசு குழந்தையா எழுந்து வந்திருக்காங்க. அப்படிதான் கோரக்கர் வந்து பிறந்திருக்காரு. மச்சமுனியை வந்து அதுக்கப்புறம் குருவா ஏற்றுக்கிட்டாரு கோரக்கர் சித்தர். மச்சமுனியோட பையன் ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா இளவரசியை மணந்து இறைவன் மேலே நம்பிக்கையே இல்லாமல் அளவுக்கு இருந்திருக்காரு. அப்போ அவரை வந்து 108 துண்டுகளாகி திரும்ப ஒரே ஒரு உருவமாக்கி குருவுக்கே பாடம் சொல்லி கொடுத்துருக்காரு கோரக்கர் சித்தர். palani யில் பார்த்தீங்கன்னா நவபாஷாண சிலையை உருவாக்க போகர் சித்தர் இருக்கார்ல, அவருக்கு வந்து உதவியவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வடக்கு பொய்கைநல்லூர் கோரக்க சித்தருக்கான jeevasamaathi யில் பௌர்ணமி அன்று சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெறும். அதுக்கப்புறம் அங்கே பக்தர்கள் வந்து தங்கியிருப்பாங்க. அந்த அன்னைக்கு நைட்டு, பௌர்ணமி அன்னைக்கு நைட்டு தங்கி இருந்துட்டு காலையில் இறைவனை, அதாவது கோரக்க சித்தரை வழிபட்டுட்டு அவங்களோட பயணத்தை தொடருவாங்க. ஒரு முறை பார்த்தீங்கன்னா மற்ற சித்தர்கள்லாம் இவர் எழுதின வந்து நூல்களை வந்து அபகரிக்க வந்திருக்காங்க. அப்போ வந்து அந்த சித்தர்களுக்கெல்லாம் இவர் வந்து மயக்க மருந்து கலந்த ஒரு உணவை கொடுத்து மயக்கமடைய செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சந்திர ரேகை 200 என்ற அற்புத நூலை படைத்தவர். பூர்ண பொக்கிஷம் என்ற நூலை அபகரித்ததுக்காக அகத்தியர் எவ்வளோ பெரிய சித்தர், அவரை வந்து சாபம் கொடுத்துருக்காரு நம்ம கோரக்க சித்தர். இப்படி தான் அவரோட சித்து வேலைகள்லாம் நடந்திருக்கு, கோரக்க சித்தரோட சித்து வேலைகள்லாம். இங்கே தங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பாக வந்து தங்கும் அறைகளெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மண்டபம் மாதிரி இருக்குது, நல்லா சுத்தமாக வச்சுருக்காங்க. மூணு வேளையும் அன்னதானம் நடைபெறுது. சித்தர்களோட நூல்கள்லாம் கிடைக்குது இங்கே. இங்கே ஒரு சின்ன லைப்ரரி மாதிரி வச்சுருக்காங்க, விற்பனைக்காக பயன்படுத்தியிருக்காங்க. அதை வந்து நல்ல நூல்கள்லாம், அற்புதமான நூல்கள், சித்த மருந்து குறிப்புகள் இதெல்லாம் எல்லாமே கிடைக்கிது. சுத்தமான உணவு, சுத்தமான தங்கும் விடுதிகள். அது விடுதிகள்னால் மண்டபம் தான் இருக்குது. பஸ் வசதி எப்போவுமே இருக்குது. அதாவது வேளாங்கண்ணிலேருந்து நாகப்பட்டினம் செல்கிற எல்லா பஸ்ஸும் இங்கே வந்துட்டு தான் போகுது. அதாவது 2 ரூட் இருக்குது வேளாங்கண்ணிலேருந்து நாகப்பட்டினத்துக்கு. ஈசிஆர் போகிற வழியில் போகக்கூடாது, ஈசிஆர் ரூட்டில் பழைய ரூட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது வடக்கு பொய்கைநல்லூர் போகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி ரூட்டு, அந்த ரூட்டில் வந்துட்டு நீங்கள் போய்க்கலாம்.
இரவு தங்குறதுக்கு எந்த பயமும் இல்லை. வாகனத்தெல்லாம் நிறுத்திக்கலாம். வெளியில் பெரிய மண்டபமாக இருக்குது, அங்கே தங்கிக்கலாம். ஃபேன் வசதி எல்லாமே இருக்குது. டாய்லெட்டு, பாத்ரூம் எல்லா வசதியும் இருக்குது. அதில் பயன்படுத்திக்கலான்னா கூட நம்ம வெளியில் குளங்கள்லாம் இருக்குது. நியர்பையில் நிறையா குளங்கள் இருக்குது, அங்கே கூட குளிச்சிக்கலாம். தியானம் பண்ணுறதுக்கு தியான மண்டபம் இருக்குது. ரொம்ப அமைதியாக அற்புதமாக இருக்குது. அங்கே போயிட்டு நீங்கள் தியானத்தை பண்ணிவிட்டு கோரக்கரை வழிபட்டுட்டு சிறப்பாக செல்லலாம். இங்கே jeevasamaathi யில் அன்னதான மண்டபம் இருக்குது. அங்கே வந்து நீங்கள் அன்னதானம் கொடுக்குற விருப்பம் இருந்தது அப்படின்னா உங்களோட பங்களிப்பும் அங்கே தரலாம். அதை வாங்கிக்குவாங்க. பணமாகவோ பொருளாவோ அரிசியாவோ பருப்பாவோ எந்த அடிப்படையில் வேணாலும் கொடுக்கலாம். அது உங்களோட விருப்பம். அன்னதானம் கொடுக்குறதுனா நீங்கள் கொடுத்துக்கலாம். நன்றி.